அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை தெப்பக்குளம் தாங்க. தெப்பக்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் இருந்தாங்க. தண்ணியை ஃபுல்லாக வந்து தெப்பக்குளத்தை நிரப்பிட்டாங்க. தழும்ப தழும்ப இருந்துச்சுங்க. தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே நிறையா இருந்துச்சு. இதில் தான் நம்ம போட்டிங் போக போகிறோம். இந்த போட்டில் தான் போக போகிறோம். பட் வெளியூர்லேருந்து வர்றவங்க இவன் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி போட் எடுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி நம்ம போட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, 17 பேர் வந்ததுக்கப்புறம் தான் போட்டு எடுக்கிறாங்க. இங்கே தான் டிக்கெட் கொடுக்குறாங்க. டிக்கெட்லாம் எதுவும் இல்லை. பட் 20 ரூபா ஒரு ஆளுக்கு. 20 ரூபா வாங்கிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வரணும். ஆனால் 17 பேர் வந்ததுக்கப்புறம் தான் போட் எடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்க. ஒரு சில நேரத்தில் கூட்டமாக இருந்தால் நம்ம ஈஸியாக வந்துடலாம். கூட்டம் இல்லாட்டினா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வரணும். நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்கிட்ட வெயிட் பண்ணோம். ஏன்னா ஆள் சேரல. எப்போதும் பார்த்தீங்கன்னா நிறையா வருவாங்க. பட் இப்போ ஈவினிங் டயத்துல ஆள் வரல. வந்து எல்லாம் இந்த லைஃப் ஜாக்கெட் போட்டுறாங்க. எல்லாருமே ஜாக்கெட் ஃப்ரீயாக இருக்குது. எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாரும் ஜாக்கெட் போட்டு தான் ஏற்றுறாங்க. அதுவே பெரிய விஷயம். ஏன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட ஆழம் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 10-15 அடி இருக்கும். ரொம்ப பெரிய ஆழம். இதில் உள்ளெல்லாம் உள்ளே விழுந்தோம்னா அவ்வளோ கஷ்டம். தண்ணி தான் கொஞ்சம் மீன் எல்லாம் செத்து கிடந்துச்சு. மற்றபடி வாழைலாம் ஒன்றும் இல்லை. பட்டு போட்டிங் போகும்போது ஒன்றும் தெரில. எல்லாம் லைஃப் ஜாக்கெட் போட்டு அந்த போட்டில் எடுத்தாங்க. பட் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து தெப்பக்குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கிரிக்கெட் விளாண்டுருக்கோம், நடந்து போயிருக்கோம், இங்கேருந்து எல்லாம் பார்த்துருக்கோம். பட் தண்ணியில் வந்து இது போகிறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படி எப்படி இருக்குன்னு பார்க்க தான் போனோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரவுண்டு அடிக்கிறாங்க. இங்கேருந்து அந்த பக்கம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ரவுண்டு தான். அந்த ரவுண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு மதுரையில் ஒரு போட்டிங் போகிறது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக வெளியூர்லேருந்து வர்றவங்க இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி மதுரையில் வந்து ஒரு நல்ல ஒரு சிட்டிக்குள்ளேயே ஒரு போட்டிங் போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் போட்டு தண்ணி நல்லா நிரப்பியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உட்காரதுலேருந்து எல்லாமே அழகாக பண்ணியிருந்தாங்க. 2 பேர் வந்து பாதுகாவலுமே வந்தாங்க. ஒருத்தர் இங்கே நின்றார், ஒருத்தர் போட் ஓட்டினார். அழகாக அப்படியே சுற்றுனாங்க. சூப்பராக வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக வந்துச்சு. பட் நம்ம அப்படியே தெப்பக்குளத்தை பாருங்கள், ஒட்டி அந்த இந்த கோயிலை ஒட்டி அப்படியே போனாங்க. அது வந்து ரொம்பவும் அழகாக இருந்துச்சுங்க. ஏன்னா எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் காஞ்சி போன தெப்பக்குளம் ஒரு 5 வருஷம் நல்லா சூப்பராக பண்ணி இதை வந்து நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு. ஏன்னா பக்கத்துலலாம் கொஞ்சம் குப்பைகள்லாம் தேங்கி இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் தூய்மைப்படுத்தினா நல்லாயிருக்கும். அது போக நடு தண்ணிக்குள்ள போகும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. அது இந்த பக்கத்தில் சுத்தம் அந்த 4 இது அப்படி சுத்தும் போது இங்கே ஒரு மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மண்டபத்தில் வந்து சும்மா மேலெல்லாம் போய் முன்னுக்கு ஏறிலாம் உட்காருவோம். பட் இப்போ தண்ணி இருக்கிறனால உள்ளே எங்கேயும் போக முடியாது. பட் இப்போ போட்டில் போகும்போது அந்த இடத்துல நம்ம பார்த்த ஞாபகம் வந்துச்சு, இங்கே தானே உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் செட்டில் வந்து அந்த இடம் இருந்துச்சு. பட் பக்கத்தில் போகலனாலும் அதை சுற்றி போகிறதுக்கு அவ்வளோ பெரிய தெப்பக்குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு போயிருந்தோம் நாங்கள். எல்லாமே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டே இருந்தாங்க. அப்படியே சுற்ற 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 சூப்பராக இருந்துச்சு.
அதனால் மதுரை வர்ற மக்கள் வந்து இதை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கேயும் கிடைக்காது. மதுரையில் வந்து இப்படி முத முத இருக்கனால உள்ளூர் வாசிகள் வந்து நிறையா பேர் வர்றாங்க. வந்து ஏன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா தான், ரொம்பவும் கிடையாது. ஒரு ரவுண்டு அப்படியே அழகாக சூப்பராக பார்த்து போகிறாங்க. அது போக நம்மளுக்கு ஒரு 2 பேர் ஆள் வர்றாங்க. அதனால் எந்த இதுவும் இல்லாமல் நல்லா சுற்றி பார்க்கலாம். ஒரு 17 பேர். அதுவும் வந்து இந்த ரவுண்டு இதெல்லாம் பார்க்க நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. தண்ணி வந்து எப்போதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் கிடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தழும்ப தழும்ப அப்படியே ஃபுல்லாக தழும்ப பாருங்கள். அந்த படிக்கட்டு ஒட்டி கிடந்துச்சு. அதுவே வந்து இவ்வளோ பெரிய விஷயம். அந்த தண்ணி இவ்வளோ தண்ணி பார்க்குறது அந்த பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அதை தான் விரும்பி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து அவங்க என்ஜாய்மெண்ட்டை காட்டியிருந்தாங்க. இங்கேருந்து நம்ம எப்போதும் கரையை எப்போதும் டெய்லி தெப்பக்குளத்தில் பார்த்துக்கிட்டு இருப்போம். பட் இந்த அனுபவம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து வர்றவங்க, வெளியிலேருந்து வர்றவங்க கண்டிப்பாக வந்து போட்டிங் போங்க. போட்டிங் போகிறது இல்லாமல் நீங்கள் வந்து அந்த டயத்தை இது அனுசரித்து வந்து அந்த இதை பார்த்துங்க. பக்கத்தில் ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே செம்மையாக இருக்கும். அதையும் யூஸ் பண்ணிக்கிங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வந்து இண்டிவிஜுவலாக போட்டு போகிற மாதிரி வைக்கணும். இந்த பெடல் பண்ணுற போட்டு, 2 பேர் எடுத்துகிட்டு போகிற போட்டு, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் எடுத்து வச்சு பண்ணால் இது வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம இது இந்த மாதிரி போகிறத விட ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு 2 பேர் அந்த கொடைக்கானல்லாம் போகும் போட்டு அந்த மாதிரி எல்லாம் அலோவ் பண்ணாங்கன்னா அது இன்னும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் பண்ணாங்கன்னா செம்ம வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா இண்டிவிஜுவலாக போகிறதுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது வந்து ஆசை. பட் இதெல்லாம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. பட் இது வந்து தண்ணி இருக்க வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்முடைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்கள்.